ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னாலே இந்த மாலை நேரத்தில் நாலரை மணியிலிருந்து ஆறு மணி வரைக்கும் ராகு கால நேரமாக இருக்கும். இது ரொம்ப விசேஷமானது. ராகு காலம்னு சொன்னால் பெரும்பாலானவர்கள் வந்து மங்களவாரம் செவ்வாய்க்கிழமை வரக்கூடிய பிற்பகல் மூணுலேருந்து நாலரை மணி வரைக்கும் ராகு காலம். வெள்ளிக்கிழமை மங்களகரமான வெள்ளிக்கிழமையில் வரக்கூடிய காலையில் பத்தரையிலிருந்து பன்னிரெண்டு முற்பகல் நேரம். இந்த ராகு கால நேரத்தில் அம்பிகை அம்பாலை வந்து துர்கையை விசேஷமாக வழிபட்டு கொண்டு இருக்கின்றோம். இதே போல் ஞாயிற்றுக்கிழமை ராகு காலம் வந்து அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, ரொம்ப விசேஷமானது. அந்த நேரத்தில் போய் நம்ம எந்த கோயிலுக்கு போனாலும் சரி, அந்த கோவிலில் இருந்துட்டாலே போதும், நம்ம வந்து ரொம்ப ஒரு நல்ல சக்தியை பெறுவோம், காக்கப்படுவோம். நம்மை காப்பாற்றக்கூடிய ஒரு சக்தி, ஒரு கவசமாக அந்த மாலை நேரம் ஞாயிற்றுக்கிழமையில் ராகுகால நேரமானது இருக்கும். அதனால் அந்த மாலை நேரம் ஞாயிற்றுக்கிழமை வரக்கூடிய ராகுகால நேரம் வந்து குறிப்பிட்ட இந்த கோயிலில் தான் விசேஷம் அப்படின்றது இல்லை, எந்த கோயிலுக்கு போனாலும் விசேஷமாகத்தான் இருக்கும். இது இல்லாமல் ஒவ்வொரு வாரத்திலையும் கூட இதே நேரத்தில் சரபேஸ்வரருக்கு விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் நடந்து கொண்டு இருக்கும். சரபேஸ்வரர் சன்னதி வந்து விசேஷமான குறிப்பிட்ட சில ஸ்தலங்களில் தான் இருக்கும். சரபேஸ்வரர்னு சொன்னால் அவர் வந்து உலகத்திலேயே மிகப்பெரிய சக்தியாக பார்க்கப்படக்கூடிய ஒருவர். நரசிம்மர் அப்படின்னு சொல்லும்போது மனிதனாகவும் சிங்கமாகவும் இருக்கின்றார். பிரகல்லாதனை காப்பதற்காக இரண்ய கசுபுவை சம்ஹாரம் செய்வதற்காக தோன்றுகிறார். சம்ஹாரத்திற்கு பிறகும் கூட அவருடைய உக்ரம் வந்து தனியில, அதனால இந்த உலகுக்கே ஆபத்துன்ற நிலையில எவ்வளவோ விதமான முறைகளில் வந்து அந்த உக்ரம் தணிக்க முயற்சி செய்யப்படுகின்றது. பிரகல்லாதனை கூட அந்த குழந்தை, அந்த பக்தன் கூட பாடெல்லாம் பாடுகிறார். ஸ்ரீதேவி லக்ஷ்மி தாயார் வருகிறார்கள். இருந்த போதும் கூட அந்த இடத்துல கடைசியாக சிவபெருமான் வந்து எப்படி நரசிம்மர் வந்து மனிதனாகவும் சிங்கமாகவும் ரெண்டு விதங்கள் ரெண்டும் சேர்ந்து அவதாரம் எடுத்தாரோ அதே போல சரபம்னு சொன்னால் பறவைன்னு அர்த்தம். பறவையாகவும் மனிதனாகவும் வந்து ந சிவபெருமான் வந்து அந்த நரசிம்மருடைய உக்ரத்தை தணித்து இந்த உலகை வந்து காப்பாற்றக்கூடிய ஒரு ஐதீகம். அதுவும் கூட இந்த ஞாயிற்றுக்கிழமை ராகுகால நேரத்தில் அந்த சரபேஸ்வரருக்கான விசேஷ பூஜைகளும் செய்யப்படுகிறது. இந்த நேரத்தில் வந்து விசேஷமான உக்ர சக்தியோடு இருக்கக்கூடிய தெய்வங்கள் துர்க்கை, காளி, பைரவர் போன்ற தெய்வ வழிபாடு செய்வதற்கும் கூட உகந்ததாக இருக்கிறது. ஞாயிற்றுக்கிழமைன்னு சொன்னால் அது சூரியனுடைய நாள். ஆனால் இந்த சூரியனுக்கு நவக்கிரகங்களில் நேரெதிராக இருக்கக்கூடிய ஒரு கிரகம்னு பார்க்கும்போது சனி. அப்போ காலை நேரத்தில் செய்யக்கூடிய வழிபாடுகள் பகல் நேரத்தில் சூரியோதயத்தில் இருந்து சூரிய அஸ்தமனம் வரைக்கும் பொதுவாக நாம் செய்யக்கூடிய வழிபாடு அனைத்தும் சூரியனுக்கு போய் சேரும் என்பதாக ஒரு ஐதீகம் இருக்கிறது. சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகாக செய்யக்கூடிய வழிபாடெல்லாம் சனி பகவானை போய் சேரும் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. அப்போ சூரியனிடத்திலிருந்து சனி இடத்திற்கு அந்த கால மாற்றம் நடக்குகிறது. சந்தியா காலம், பகல் முடிந்து இரவு ஆரம்பிக்கின்ற நேரம்.
ஞாயிற்றுக்கிழமை. அந்த நேரத்தில் இன்றைய நாளில் நம்ம எல்லோருக்கும் வந்து சிவாலயம் சென்று அவருக்கு அபிஷேகம் செய்யக்கூடிய, அதை கண்டு களிக்கக்கூடிய பேறு கிடைக்கிறது. பயன்படுத்தி கொள்வோம், பலனடைவோம். இப்படி விசேஷமாக சரபேஸ்வரருடைய வழிபாடு செய்வதற்கு சென்னையில் இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு வாய்ப்பாக மாடம்பாக்கம் தேனுபுரீஸ்வரர் ஆலயத்தில் வாரந்தோறும் ஞாயிற்றுக்கிழமை மாலை நேரத்தில் விசேஷமான அபிஷேக ஆராதனைகள் செய்யப்படுகிறது. அருகில் இருக்கக்கூடியவர்கள் சென்று கலந்து கொண்டு அந்த பேறுகளை எல்லாம் பெறணும், தோஷங்கள் எல்லாவற்றையும் போக்கிக் கொள்ளணும் அப்படின்றதாக நம்ம பிரார்த்தனை செய்வோம்.